அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம திருவள்ளுவர் பற்றிய முக்கியமான குறிப்புகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இவரோட பெயர் வந்து திருவள்ளுவர். இவரோட வேறு பெயர்கள் கேட்பாங்க. என்னென்னா முதற் பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னா போதார். இவரோட வேறு பேர் என்னது? முதற் பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னா போதார். இவருடைய காலம் வந்து என்னன்னா கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர் என உறுதி செய்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. ஓகேவா? இவரோட காலம் வந்து கிமு முப்பத்தொன்று. இவரோட காலத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா இதோட முப்பத்தொன்று கூட்டிங்கன்னா அதான் என்னது திருவள்ளுவரோட ஆண்டு. அடுத்தது சிறப்பு பாருங்க. ஒரு சிறப்பு என்னென்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்தால் பாரதியார். ஓகேவா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறுவர் யாருன்னா பாரதிதாசன். வையகம் வந்தால் பாரதிதாசன். ஓகேவா? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம் என்று கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். அடுத்தது நூற்குறிப்பு பாருங்க. திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஏன்னா இது வந்து ஒரு அறநூல். இது வந்து என்ன வெண்பால் ஆணுச்சுன்னா குறள் வெண்பாக்களால் ஆனது. திருக்குறள் வந்து என்னது? குறள் வெண்பாக்களால் ஆனது. அடுத்தது இது வந்து குறள் வெண்பாக்களால் ஆனதால் குறள் எனவும் இதன் மேன்மை கருதி திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் எனவும் வழங்கப்படுகிறது. அடுத்தது நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தவையால் இது உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அப்போ உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். அடுத்தது மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதிப் பொருட்களாகிய அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பிரிவுகளையும் விரித்து உரைப்பது எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். எனவே இந்நூல் முப்பால் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்போ உலக பொதுமறையும் திருக்குறள் தான், முப்பால் என்று அழைக்கப்படும் நூலும் திருக்குறள் தான். அடுத்தது இது நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களையும் உடையது. அடுத்தது இதுக்கு என்னென்ன பேர் இருக்குன்னா வாயுறை வாழ்த்து, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களும் இதற்கு உண்டு. அப்போ திருக்குறளோட வே சிறப்பு பேர் என்னென்னா வாயுறை வாழ்த்து, பொதுமுறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களும் இதற்கு உண்டு. அடுத்தது இதன் பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் லத்தீனிலும், அப்போ திருக்குறள் லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். அதே திருக்குறள் ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப். அடுத்தது இந்நூல் உலக மொழிகள் பலவற்றாலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் மாலை என்னும் நூல் இதன் பெருமைக்கு சிறப்புக்கும் சான்றாக திகழ்கிறது. அப்போ திருக்குறளில் போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவள்ளுவ மாலை. அது யார் எழுதியிருப்பாருன்னா கபிலர் எழுதியிருப்பார். அடுத்தது பாருங்க, உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருவள்ளுவர் பற்றி முக்கியமான குறிப்புகள் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.